உங்களது பாராட்டுக்களையும் உரத்த கரவொலியின் மூலம் உரித்தாக்குங்கள். இப்பொழுது பொறிஞர் தமிழரசன் ஐயா அவர்களுக்கு தொல்காப்பிய பேரவையின் தலைவர் புலவன் ஆ. காளியப்பன் அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்.
அவைக்கண் வீற்றிருக்கும் தமிழ் சான்றோர் அனைவருக்கும் முதல் வணக்கம். இந்த நூல் வெளியீட்டு விழா மற்றும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் மாதாந்திர கூட்டம் ஆகியவற்றை சிறப்பாக நடத்தி எங்களுக்கெல்லாம் தலைமையேற்றிக் கொண்டிருக்கும் ஐயா புலவர் பொன்முடி சுப்பையன் அவர்களுக்கு வணங்கி மகிழ்கிறேன். அவர் சொன்னார், மறதி எனக்கு அதிகமாக இருக்கிறது என்றார். ஆனால் பாரதிதாசன் பாடலை எடுத்து விட்டால் அந்த மறதி எல்லாம் போய்விடும். முதல் அட்டையிலிருந்து கடைசி அட்டை வரை எதை வேண்டுமானாலும் சொல்லக்கூடியவர். எங்கே போனது மறதி? அவர் மறக்க வேண்டியதைத்தான் மறந்து கொண்டிருக்கிறார். அவர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் மூலம் இந்த நூலை வெளியிட்டு இங்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பெருமதிப்பிற்குரிய மேனாள் துணைவேந்தர், அவிநாசிலிங்க பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் ஐயா அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் மேடையில் உள்ள அனைவருக்கும் மற்றும் தமிழ் சான்றோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த கூட்டத்தில் ஒரு 60 பேர் இங்கே வந்திருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். 60 பேரில் 50 பேர் 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள். ஒரு 50லிருந்து 60 வரை ஒன்றோ இரண்டோ இருக்கலாம். அடுத்தது 40 வயதுக்கு கீழ்பட்டவர்கள் ஒரு 5 பேர் இருக்கலாம். அந்த 5 பேரும் அநேகமாக ஆங்கில வழி கல்வி கற்றவர்களாகத்தான் இருப்பார்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இன்று நான் மகிழ்ச்சியோடு வரவேற்க வேண்டிய 3 ஸ்டார் என்று சொல்வார்களே, நட்சத்திரங்கள், அவர்கள் செல்வி எஸ் வேதா, செல்வி ஸ்ரீ எம் ஸ்ரீதேவி, செல்வி அஸ்வக் செல்வன் அஸ்வக் கபீர்.
இந்த 3 ஸ்டார் தான் இன்னைக்கு இத்தனை பேரும் சேர்ந்து நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறது உங்கள் தலைமுறையை இங்கே கொண்டு வர்றதுக்கு தான். இந்த 3 60 ஆகிறதுக்கு தான். இதனுடைய தீவிரத்தை நீங்கள் உணர வேண்டும் என்றால் இங்கே 2 ஸ்டார் வந்திருக்காங்க. 2 ஸ்டாரும் 100 வயதை கடந்தவர்கள். ஐயா அவர்களும் ஐயா மருத்துவர் கோபி ஐயா அவர்களும். அவர்கள் ஏன் இன்று 100 வயதை கடந்து வீட்டிலெல்லாம் எதிர்ப்புகள் இருக்கும். எங்கேயாவது ஏங்க இந்த இதில் போய் எனக்கே எதிர்ப்பு வருது, ஏங்க சும்மா நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறீங்க எங்க அந்த மாதிரி வீட்டில் எதுக்காக நீங்கள் உங்கள் உடல்நிலையை கவனித்துக் கொள்ளுங்க, அங்கே போய் மேடை ஏறுறீங்க இறங்குறீங்க அப்படி. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஒரு ஆர்வமும் எதற்காக என்றால் இந்த இளைஞர்களை இங்கே கொண்டு வருவதற்காக தான் என்று எங்கள் தமிழ்நாடு இலக்கிய பேரவை முயன்று செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் மேலும் முயன்று செய்வோம் என்று இந்த நூலுக்கு எனக்கு மதிப்புரை எழுத வாய்ப்பளித்த எனது மதிப்புக்குரிய நண்பர் ஐயா குழந்தைசாமி அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்துரை வழங்க அனுமதித்திற்கும் எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்கள் எழுதிய நூல்களை பார்த்தால் சங்கப்பூ பூங்காவில் கொய்த மலர்கள், சங்ககால தமிழ் சமுதாயம், புதுநெறி வெண்பாக்கள், வாழ்வியல் கூறும் சொலவுகள் 100, அருஞ்சொற்குவை, இந்த நூல்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது சங்கத்தமிழும் பண்டைய தமிழில் இருந்த பண்டைய தமிழை இளம் தலைமுறையினருக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அவாதான் மிஞ்சி நிற்கிறது. அது மட்டும் இல்லை, எந்த நூலுமே ஏதோ நம்ம எழுதணும், இந்த காலத்தில் ஈஸியாக நம்ம பிரிண்ட் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, பதிவு பண்ணுறது ரொம்ப எளிமையாக இருக்குது. பாருங்க, நானே ஈஸி நிறைய ஆங்கில வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். அது மாதிரி அந்த அளவில் தான் இன்னைக்கு நிறைய நீங்கள் தமிழ்ச் சங்கங்களில் வெளியிடும் நூல்களை எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் அதை படிப்பதற்கு நமக்கு ஒன்றும் பெரிய செய்திகளே இல்லாத நூல்கள் இருக்கிறதுனால இது மாதிரி சிறந்த நூல்கள் கூட நம்ம ஒதுக்கி வைத்த விட மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. இந்த நூல்கள் எல்லாம் தமிழ் மொழிக்கு இன்றைய இளைய தலைமுறை படித்தால் அவர்களெல்லாம் சங்க இலக்கியங்களையோ மற்ற இலக்கியங்களையோ படிக்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு ஒரு உள்ளே என்ன இருக்கிறது, பொதுவான ஒரு இப்போ இளம் தலைமுறையர் ஒரு பேச்சு, ஒரு தமிழ் பேச்சு போகிறார்கள் என்றால், ஒரு மேடைக்கு போகிறார்கள் என்றால் இந்த நூல்களை படித்தாலே போதும், அவர்களுக்கு ஒரு நல்ல அறிவு அவர்களுக்கு கிடைக்கும். அதற்கு பிறகு அவர்களுக்கு ஆர்வம் இருந்து நேரம் இருந்தால் உண்மையான மேலும் பல சங்க இலக்கியங்களை படிக்கலாம். ஏன் சொல்கிறேன் என்றால் அந்த அளவுக்கு அவர் பழந்தமிழ் இலக்கியங்களை இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கு பல முயற்சிகளை எடுத்து ஏறத்தாழ அவர்கள் எழுதிய நூல்களெல்லாம் அந்த வகையில் தான் அமைகின்றன என்பதை நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். அவர் ஒரு தனித்தமிழ் எப்படி நம்ம குடும்பத்தில் ஆரம்பித்து, தனித்தமிழ் என்றால் தமிழ் மட்டும் என்ற அர்த்தம் அல்ல, பிறமொழி கலவாத தமிழ், பிறமொழி கலவாத தமிழை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவே அருஞ்சொற்குவை என்று ஆங்கில நாம் பயன்படுத்துகின்ற ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் என்ன என்று நூலை வெளியிட்டுள்ளார். அதுபோல் அவர் இதில் மிகவும் ஈடுபாடோடு தமது குடும்பத்தில் தமது வீட்டிற்குள் அனைவரும் ஆங்கிலம் கலக்காம பிற மொழி கலக்காத தமிழ்தான் பேச வேண்டும் என்று வலியுறுத்துகிறவர். வலியுறுத்துவது மட்டும் இல்லை, நம்ம தினமும் யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு வருவாங்க, பல பால்காரர் வருவார், அப்படிப்பட்டவர்கள் கூட அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை இதுக்கு நீ தமிழில் இதை சொல்லுப்பா அப்படின்னு ஒரு அறிவுரை சொல்றது. அந்த மாதிரி அவர் தனித்தமிழை மறைமலையடிகள் இயக்கத்தில் இருந்தது போல் இன்று அப்படி ஒரு இயக்கம் வேண்டும் என்று அவர் மனதிற்குள் நினைத்து அதற்காக என்ன செயல் செய்ய வேண்டும் என்பதையும் தன் மனதுக்குள் அன்றாடம் சிந்தையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கும் ஒரு நல்ல காலம் வரும் என்று நினைக்கிறேன். நமக்கெல்லாம் பேரறிஞர் அண்ணா அவர்களை தெரியும். ஏன் சொல்கிறேன் என்றால், நம்ம பேசுகிற வார்த்தையில் 50 வார்த்தைகள் இருந்தால் அதில் 25 வார்த்தைகள் ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். ஆனால் அது தமிழ் பேசுகிறதாகவே நம்ம எடுத்துக்கிறோம். அது யாரும் பெருசாக ஆங்கிலம் பேசுகிறாங்கன்னே யாரும் சொல்ல மாட்டோம், தமிழ் பேசுகிற மாதிரி எடுத்துக்கிறோம். அப்படி ஒரு நிலையை வந்துவிட்டது.
ஆனால் நம்ம ஒன்றும் பெருசாக ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர்களான கிடையாது இல்லையா? ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆங்கிலத்திலும் புலமை பெற்று தமிழிலும் புலமை பெற்று, தமிழில் பேச்சாற்றல் மேடை ஏறினால் ஒரு ஆங்கில வார்த்தை கூட கலக்காமல் பேசக்கூடிய திறமை பெற்றிருந்தார் என்றால் அதை நாம் அதை முன்னுதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் இந்த இது போன்ற இளைஞர்களை வழிநடத்துவதற்கு ஒரு சான்றாக அமையும் அண்ணா அவர்களின் பேச்சுக்கள். ஐயா அவர்கள் குறைந்தது ஆண்டுக்கு 2 நூட்களாவது இது போன்ற சிறந்த நூல்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அவர் இன்னும் அவருடைய ஆதங்கங்களை எல்லாம் பல இடத்தில் விவரிக்கிறார். அவருடைய முன்னுரையில், அதாவது அறிஞர்குவை என்ற முன்னுரை, அதை நான் படித்து காட்டினால் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். புதிய கருத்துகளும் கண்டுபிடிப்புகளும் பன்னாட்டு செய்திகளும் ஆங்கில வழியாக பெறப்படுவதனால் நமது மொழியின் சொல்வளம் மட்டுமே மாறிவரும் நமது மொழியின் சொல்வளம் மட்டுமே மாறிவரும் சூழலுக்கும் தேவைக்கும் ஏற்ற வகையில் கருத்துக்களை உருவாக்கவும் பரிமாறவும் மொழி மாற்றம் செய்யவும் ஏற்ற சாதனமாக அமையும். போதிய தமிழ் பயிற்சி இல்லாமையாலும் ஆங்கில வழியில் சிந்தித்தும் செயல்பட்டும் வருவதாலும் தமிழுக்கு மொழி மாற்றம் செய்யும் போது தடுமாற்றம் ஏற்படுகிறது. மேலும் தமிழில் புதைந்து கிடக்கும் சொல்வளத்தை புதிய சூழலுக்கும் தேவைக்கும் ஏற்ப பயன்படுத்த போதிய முயற்சி எடுக்கப்படவில்லை. ஆங்கிலத்தை ஊன்றுகோலாக பயன்படுத்தியே கருத்துக்களை வெளியிட வேண்டிய நிலை எத்துறையை சார்ந்த கருத்தாளர்களிடமும் காணப்படுகிறது. தமிழ் வளம் என்பது தமிழ் புலமை பெற்றோரிடமும் தமிழின்பால் சிறப்பான ஈடுபாடு உடையோரிடமும் மட்டுமே காணப்படுகிறது. சாதாரண கருத்து பரிமாற்ற தளத்தில் தங்கச் சுரங்கத்தின் மேல் நின்று பிச்சை கேட்பது போல் சொற்பஞ்சம் நிலவுகிறது. என்ன அருமையாக சொல்கிறார் பாருங்கள். இது மாதிரி சங்க இலக்கியங்கள் போன்ற பல நமது நூல்களில் உள்ள அருமையான சொற்களை எல்லாம் விட்டுவிட்டு தங்கச் சுரங்கத்தின் மேல் நின்று பிச்சை கேட்கிறது போல் நிற்கிறது நம்ம பேசுகிற ஆங்கிலம் கலந்த மொழி என்பதை மிக அழகாக சொல்கிறார். இருவழி கருத்து பரிமாற்றத்திற்கு தமிழ் மொழி ஏற்ற கருவியாக அமைய வேண்டுமாயின் பழைய இலக்கியங்களில் கொட்டி கிடக்கும் அரிய சொற்களை வெளிக்கொணர்ந்து தற்கால தேவைக்கும் சூழலுக்கும் ஏற்ப அவற்றை புதிய பயன்பாட்டுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும்.
இம்முயற்சியின் மூலம் புதிய பயன்பாட்டுக்கு தமிழின் பழைய சொல்வங்கியிலிருந்து தேவைக்கேற்ப பொருத்தமான சொற்களை எடுத்தாளலாம். தேவையானால் புதிய சொல்லாக்கத்துக்கு முயன்று பார்க்கலாம். மொழிவளம் குன்றாது பொருள் தெளிவும் கருத்து செறிவும் சிறப்பாக அமையும். தமிழ் சொற்களை தடுமாறி தேட வேண்டியதில்லை. ஐயா அவர்கள் பேசும்போது அவருடைய ஆர்வம் மட்டுமல்ல, தமிழில் அவருடைய எப்படி, அதாவது அவருடைய இந்த நூலில் வந்து திருக்குறள், குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு, தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், ஆசாரக்கோவை, நீதிநெறி விளக்கம், பட்டினத்தார், பத்திரகிரியார், சிவவாக்கியார், எத்தனை நூல்கள் வந்து எடுத்து காட்டுறாருங்கிறப்ப இவரோ ஐயா சொன்ன மாதிரி, அம்மா சொன்ன மாதிரி எவ்வளவு கால உழைப்பு என்பது இதை இன்றைக்கு நாம் வந்து அப்படியே இதில் கொடுக்குறோம்னா அது எவ்வளவு கால உழைப்பு என்பது இப்பொழுது நமக்கு ஆச்சரியப்பட வைக்கிறது. ஒரு ரெண்டு வார்த்தையை சொல்கிறோம் பாருங்க. கன்னிங் அப்படிங்கிற வார்த்தைக்கு சொல்கிறாரு. நம்ம பொதுவாக இயல்பாக பேசிக்கிட்டு இருக்கிறது சூதுவாது. சூதுவாதுங்கிறது தான் கன்னிங் அப்படிங்கிறது. அது வந்து அதை நம்ம கள்ளம் கபடம். இந்த சூதுவாதுங்கிறது இலக்கியத்தில் வந்ததை எடுத்து காட்டுறாரா. ஆத்திச்சூடியில் சூதும் வாதும் வேதனை செய்யும். அதாவது இலக்கிய சான்றோடு அவர்கள் வந்து அதை எடுத்து காட்டுறது நமக்கு வந்து இப்போ மானிட்டர் அப்படிங்கிறோம். மானிட்டருங்கிற ஆங்கில வார்த்தை வந்து கண்காணித்தல், கண்காணித்தல் தான் ஆங்கிலம். அதை நம்ம இன்னொரு இடத்துல நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்கன்னா வில்லேஜ் கிராமம் வில்லேஜ் ஆஃபீஸர் இருக்காருல்ல, அவங்க வந்து விஏஓ கீழே அந்த ஃபீல்டை போய் பார்த்துட்டு வர்றதுக்கு நிறைய அவர் இருப்பாங்க. அதாவது அவங்க வந்து சரியான வார்த்தை வரவில்லை, சப்ஸ்டாஃப்னு வச்சுங்க. அவங்க வந்து அவங்கள கண்காணி தான் அழைப்பாங்க. அந்த அவங்க இதே அந்த பதவியின் பெயரே கண்காணி தான். கண்காணி, கண்காணி தான் கண்காணி. அது வந்து அந்த மானிட்டருங்கிற வார்த்தைக்கு ஒரு அழகான, அந்த கண்காணிங்கிறது ஒரு அழகான நம்ம பழக்கத்தில் உள்ளது, அதை வந்து வெளிப்படுத்துறது. அப்புறம் தட்டுக்கட்டு அப்படிமா. தட்டுக்கட்டுன்னா என்ன? நிலை தடுமாறி. இதுல பட்டினத்தாரே அந்த தட்டுக்கட்டுங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காருன்னு, விட்ட பட்டம் போல் அலைந்து வெவ்வினையால் மனமே தட்டுக்கட்டு போகாதே கான். தட்டுக்கட்டு போறது அப்படிங்கிறது பட்டம் போல நீயும் அலைக்கழிக்காத மனசுங்கிறார். அதை கம்முன்னு இருன்னு சொல்கிறோம். கம்முன்னு இருங்கிறத அமைதியாக இருன்னு நம்ம சொல்கிறது. அதுக்கு வந்து நற்றிணையில சொல்றாரு, காணமும் கம்மென்றன்றே, காணமும் காணமும் காடு, காணமும் கம்மன் ரன்றேனா கம்மன் அமைதியாக இருந்தது அப்படின்னு ஒரு இதை சொல்றார். இப்போ எங்களுக்கெல்லாம் ஐயா அவர்கள், நம்ம இலக்கிய பேரவை தலைவர் அவர்கள் வெண்பா எழுத சொல்லி ஈற்றடியை கொடுப்பார். நாங்கள் வெண்பா எழுதுறதுக்கு கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஐயா பூவரசி ஐயா, ஐயா குழந்தைவேல் ஐயாட்டெல்லாம் அப்படியே ஒரு இது பண்ணி கற்றுக்கிட்டோம். ஆனால் நம்ம இந்த சொற்களை தேடுறோம்ல, ஏதோ ஒரு சொற்களை போட்டால் தலை தட்டுதும்பாங்க. சொற்களை போடுறப்ப இந்த தட்டுக்கட்டு கமனூரெல்லாம் போட மாட்டோம். ஏதோ அதெல்லாம் வெண்பாவுக்கோ அல்லது செய்யுளுக்கே தேவையில்லாதவரைன்னு நினச்சிக்கிட்டு. ஆனால் இப்போ இவர் எடுத்து காட்டுறப்ப நற்றிணையில் வருது, பட்டினத்தாரெல்லாம் கையாண்டிருக்காங்க, இந்த சொற்களெல்லாம் ஏன் நம்ம பயன்படுத்தலைங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வருது. அப்படி இந்த நூல் வந்து மிகவும் சிறப்பாக அவர் புதையல்களில் இருந்து வெளியே எடுத்துக்கொண்டே இருக்கிறார். சங்க காலத்திலிருந்து தமிழ் இலக்கிய புதையல்களிலிருந்து வெளியே எடுத்து எடுத்து போட்டு கொண்டிருக்கிறார். இந்த இளைஞர்களுக்காக, இளைஞர்கள் எப்பொழுதும் எங்கள் கலந்து கொள்ள வேண்டும். மேலும் உங்கள் இந்த அரங்கம் நிறைவதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று கூறி இந்த தமிழ்நாடு இலக்கிய பேரவை எனக்கு வாய்ப்பை கொடுத்ததற்கும் ஐயா குழந்தைவேல் ஐயா குழந்தைசாமி ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக்.